Hi friends, இப்போ இந்த வெயிலுக்கு நல்ல தயிர் வடை பண்ணியிருக்கேன். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சில்லுன்னு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்களையும் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்ப்போம். இப்போ தயிர் வடை வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நான் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்து அப்படியே நைட்டே உர ஊற்றி வச்சிட்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் அப்படியே விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டு, கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுப்போம். மிக்சி ஜாரில் வந்து சின்ன 2 பீஸ் தேங்காய், ஜீரகம், 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அரைச்சி இந்த தயிரோடு சேர்த்துக்கலாம். இது உளுந்து வந்து 1 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இது வந்து 2 இந்த கரண்டியாலே 2 கரண்டி கடலை மாவு, அதாவது மணிக்காரந்திக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கரைச்சிக்கிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சி நம்ம வந்து இதிலே வந்து நம்ம மணிக்காராபந்தி வந்து இந்த எண்ணெயிலே நம்ம வந்து அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை கலந்து எடுத்து வச்சிரும். இப்போ இந்த வடையை நம்ம தட்டி கொஞ்சம் வெத வெதுப்பான தண்ணியில் போடணும். இந்த பச்சை மிளகாயை வந்து நான் வந்து உளுந்தோடு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உளுந்து அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு, இந்த பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வாழைக்கரண்டியில் எண்ணெய் விட்டு ஒரு மிளகாய், அதோட கொஞ்சம் கடுகு சேர்த்துப்போம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து இதை வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம செய்ய போகிறேன். நான் எனக்கு வந்து டைம் ஆகிட்டுங்கிறதுனால இப்போ சாப்பாட்டு டைங்கிறதுனால எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் செய்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சோம் பாருங்கள், அதை வந்து நம்ம தயிரோட கலந்து அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு கலந்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிருக்கு. கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிவிட்டு இந்த கரண்டி இருக்குது பாருங்கள், அது பூந்தி கரண்டியில் வந்து இந்த கடல மாவு கொட்டி அப்படியே நம்ம வந்து மணிக்காரம்பந்தி வந்து தயார் பண்ணிப்போம். இது வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வந்து மிதமான சூட்டில் வந்து எண்ணெய் வச்சு நம்ம வந்து மணிக்காரம்பந்தி தட்டிட்டு இப்போ வந்து இதை வந்து கரண்டியால் வந்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நல்லா கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதை எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மணிக்காரம்பந்தி இல்லைன்னா நீங்கள் வந்து ஓம்பொடி கூட சேர்த்துக்கலாம். இந்த கடையில் என்னால் போய் வாங்க முடியலங்கிறதுனால நான் வீட்லேயே வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ தான் செஞ்சேன் நான். ஏதாவது தயிர் வடைக்கு தேவையானது மட்டும்தான் நான் செஞ்சுருக்கேன் நான். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலே நம்ம வந்து வடையை தட்டிடலாம். இப்போ இதில் வந்து இந்த தயிர் நம்ம வந்து இருந்து பாருங்கள், அதில் அரைச்சி வச்சதையும் சேர்த்துட்டு அது தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், இஞ்சி அரைச்சுமே அதையும் இதோட சேர்த்துட்டு உப்பு போட்டு நம்ம வச்சிடலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுங்க, ஏன்னா நம்ம வடையிலையும் உப்பு போடுறோம். இப்போ வந்து வடையை வந்து தட்டி இதில் போட்டுடலாம். இந்த வடையில் வந்து கொஞ்சம் உப்பு, ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து தட்டி எண்ணெயில் போட்டு ரொம்ப செவக்க விடாமல் எடுத்துடலாம். நீங்கள் 4 நாளாக போட்டு தட்டி எடுத்துருங்க. இதை எடுத்து வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சிடுறேன். அதுக்கு பிறகு தண்ணி வந்து வெத வெதப்பான தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டிங்கன்னா இந்த வடை நல்லா ஊறி நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் எடுத்துடுறேன். எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இந்த வெத வெதப்பான தண்ணியில் போட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்து நம்ம வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றிப்போம். மீதம் உள்ள மாவையும் நான் வந்து வடையை தட்டி போட்டுடுறேன். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டு வெத வெதப்பான தண்ணியில் போட்டு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து வடைலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வச்சுருக்கேன். இப்போ இதில் எடுத்து போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே கலந்து விட்டுடுங்க. உடையாத அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஊறி வந்த பிறகு ஒரு 5 நிமிஷத்துலேயே ஊறிடும். இப்போ இதெல்லாம் எடுத்து அப்படியே தட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் 2 கையில் ஒரு அழுத்தி அப்படியே என்ன தண்ணி வடிஞ்சிடும். அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். உள்ளங்கையில் வச்சு அப்படியே அழுத்திக்கிங்க. தண்ணி வடிஞ்சோடனே ஒரு தட்டுக்கு மாற்றிடும். மாற்றிட்டு இப்போ தயிர் நம்ம வந்து கலந்து வச்சோம் பாருங்கள், உப்பு எல்லாம் போட்டு வச்சுருந்தேன்னா அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்து தயிரை மேலே ஊற்றிடலாம். இப்போ தாளித்து வச்சுருக்கிறதையும் நம்ம வந்து மேலே கொட்டிடலாம். நல்லா தயிர் வந்து நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா ஊற்றிக்கலாம் நம்ம. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஊறி இருக்கும். இந்த தயிர்லேயும் உப்பு போட்டிருக்கேன், வடையிலையும் உப்பு போட்டிருக்கேன். இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளித்து வச்சதை வந்து இதோட மேலே சேர்த்துடலாம். இதுக்கு மேலே வந்து நான் வந்து கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். அங்கங்கே வர்ற மாதிரி சேர்த்துங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதோட வந்து அடுத்தது வந்து மணிக்கார புந்தி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் மேலே கொஞ்சம் கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தூவி விட்டுருங்க. இல்லைன்னா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து செய்யும்போது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம கடையில் வந்து வாங்கி சாப்பிடும்போது விலை அதிகமாக இருக்கும். வீட்டிலேயே செய்யும்போது வந்து எல்லாருமே நிறையாவே நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இதோட வந்து நைஸாக கட் பண்ண கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், அதையும் ஏதோ மேலே தூவிட்டா உங்களுக்கு வந்து தயிர் வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு கூட தனியாக சாப்பிட்லாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.